ويبشر المؤمنين الذين يعملون الصالحات.
பத்து வருட காலம் இலங்கையில் பணியாற்றி பிரியாவிடை பெற்றுச் செல்லும் இலங்கைக்கான பலஸ்தீன தூதுவர் கலாநிதி சுஹேர் ஹம்துல்லா சயீத் அவர்களை கௌரவிக்கும் முகமாக அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனத்தினால் கொழும்பு மெண்டரினா ஹோட்டலில் பிரியாவிடை நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகள் சம்மேளனத்தின் தேசிய தலைவர் ஷாம் நவாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வினை இலங்கை பலஸ்தீன நட்புறவுச் சங்கம், உலகளாவிய நீதிக்கான ஊடகவியலாளர் சங்கம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன.
I don't have the words to say how much I love you. I respect you. Your efforts, your support, make this success for our embassy, for me, for my colleagues, Hisham Musa, for Palestine. When Palest- Palestinians, I'm speaking, I mean many others, when Palestinian came and said that I'm with this, the rights of this community, that he really with the rights of this community, especially whom have the interest to be here in, in Sri Lanka. So do not put your issues in the hands of international community. Solve your own here in Sri Lanka between you.
Sri Lanka and Palestine share a historic bond rooted in solidarity, mutual respect, and cooperation. Your Excellency's tenure has been instrumental in solidifying this partnership.
නමුත් අපි හිතනවා ආචාර්ය සොහයිබ් ඉතාම විශේෂ පුද්ගලයෙක් විදියට ඉතාම අමාරු කාලයකදී ශ්‍රී ලංකාවේ සියලුම දේශපාලන බලවේග, සියලුම දේශපාලන පක්ෂ කණ්ඩායම්, සිවිල් සංවිධාන සියල්ලම පලස්තීනය වෙනුවෙන් එකතු කරා විතරක් නෙමෙයි, අපි බොහෝ අවස්ථාවන් වලදී එකට වැඩ කරන්න පුළුවන් කණ්ඩායමක් නිර්මාණය කරන්නත් පලස්තීන තානාපතිවරයාගේ ඔහුගේ මැදිහත් වීම විශාල වශයෙන් බලපාලා තියෙනවා.
Been uh, suffering of the human being in Palestine, because mainly because of they are, they are a small country and they love their freedom very much uh, than any other country in the, I must say, in Arab. But they were very proud nation. They want to keep their independence uh, so hard they didn't take side with the world imperialist powers at that time.
Every once in a while you meet someone whose shoes will be very difficult to fill.
Every once in a while you meet someone who you wish affectionately a brand new start, someone who takes with him a piece of your heart.
அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகளின் சம்மேளனம், இலங்கை பலஸ்தீன நட்புறவுச் சங்கம், உலகளாவிய நீதிக்கான ஊடகவியலாளர் சங்கம், பேருவளை அப்ரார் நிலையம், களுத்துறை மாவட்ட முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகள் சம்மேளனம் ஆகியவற்றினால் தூதுவருக்கு நினைவுச் சின்னங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகள் சம்மேளனத்தின் முன்னாள் தலைவர்களான பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், சட்டத்தரணி N M Ameen, N M Shaheed, சட்டத்தரணி ரஷீத் எம் இம்தியாஸ் அவர்களுடன் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் சுஹைர், பலஸ்தீன தூதரகத்தின் அதிகாரிகள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா அங்கத்தவர்கள், தேசிய சூரா சபை அங்கத்தவர்கள் மற்றும் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணிகள் சம்மேளனத்தின் கிளை அங்கத்தவர்கள், உலகளாவிய நீதிக்கான ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.